ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணியும் அவங்க அத்தையும் வந்து தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பக்கமாக வள்ளி வராங்க. வள்ளி நின்று பார்க்குறாங்க, இது என்னது இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ரகசியம் பேசுகிற மாதிரி இருக்குது, என்னன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்க வந்து கண்மணி மாறாவை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது உடனே நம்ம வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து பார்த்தோம்னா ஃபோனை எடுத்துகிட்டு வந்து அவங்க வீடியோ எடுத்துட்டு அப்போ கண்மணி சொல்கிறாங்க, எங்கள் அண்ணனுடைய சாவுக்கு இந்த மாறா தானே காரணம். மாறனையும் சரி அவங்க அண்ணனையும் சரி இந்த குடும்பத்தையும் சரி யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், எல்லாரையும் நான் பழி வாங்கியே தீருவேன். அதுக்காக தான் நான் ராகவே கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், இவங்க குடும்பத்தை நான் சந்தோஷமாவே இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து அவங்க அத்தைகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு பேசியிருக்கத அப்படியே வள்ளி பார்த்தோம்னா அவங்க வீடியோ எடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ வந்து உடனே அவங்க வந்து வீராவுக்கு அனுப்பி விடுறாங்க. அப்போ வீரா என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கண்மணியும் அவங்க அத்தையும் வந்து இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அவங்க பேசுறத அதை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே வீரா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது, கண்மணி இதுக்காக தான் அந்த குடும்பத்துக்கே வந்து அழிக்கிறதுக்காக தான் ராகவ கல்யாணம் பண்ணியிருக்கிறாளா, அவளுடைய திட்டமே இதுதான், இதுக்கு அத்தையும் உடந்தையா இருந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம வந்து இப்போ மட்டும் அமைதியாக இருந்தோம்னா கண்டிப்பா அந்த குடும்பத்தை வந்து சும்மா விட மாட்டா அப்படின்னு வீரா வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. அப்ப மாறன் வந்து பாக்குறாங்க. மாறன் வெளியே நின்றுட்டு இருக்கவும் அப்ப வீரா வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு பேக்கோட வராங்க. வீராவோட அம்மா கேட்கறாங்க, எங்க வீரா நீ போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் அங்கதாம்மா போறேன் அப்படிங்கிறாங்க. அங்கன்னா எங்கடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதான் கல்யாணம் பண்ணி என்னை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்களோ அவனோட தான் நான் சேர்ந்து வாழறதுக்காக நான் போறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வீராவோட அம்மாவும் பிருந்தாவும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன திடீர்னு மனசு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க பார்த்தோம்னா வீரா வந்து கிளம்பி வெளியே வந்துருந்தாங்க. அப்ப மாறன் கேட்குறாங்க, எங்க வீரா போற அப்படிங்கும்போது, நான் போக வேண்டிய இடத்துக்கு தான் போறேன், நீ ஆட்டோல போய் ஏறு அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு வீராவோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப மாறன் கேட்குறாங்க, இவங்க எங்க போறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ஆட்டோல ஏறி வந்துட்டு இருக்கும்போது திரும்பவும் வந்து மாறன் கேட்குறாங்க, வீரா நம்ம எங்க தான் போறோம் அப்படிங்கும்போது போக வேண்டிய இடத்துக்கு தான் போறோம்னு சொல்லிட்டோம்ல, பேசாம அமைதியா வர மாட்டியா அப்படின்னு வீரா திட்டவும், சரி சரி இவங்க எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு தெரியல, நம்ம போக வேண்டியது அப்படின்னு மாறனும் உட்காந்துருக்குறாங்க. அங்க பார்த்தோம்னா மாறனோட வீட்டுல போய் ஆட்டோ நிறுத்துறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத மாறன் வந்து சந்தோஷப்படுதாங்க. ஆட்டோவோட சத்தத்தை கேட்டு கண்மணியை ராமச்சந்திரன் எல்லாமே வெளியே வந்து பாக்குறாங்க. அப்ப வீராவும் மாறனும் மாலையும் கழுத்துமா வந்து வாசல் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணியும் அவங்க அத்தையும் ரொம்பவே பேரதிர்ச்சியோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்லி வெயிட் பண்ணி.